வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தண்டலம் ஸ்ரீ தரணீஸ்வரர் சுவாமி, ஆரணி ஸ்ரீ ஆதிசங்கரர் ஆகிய திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நடத்தி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் தண்டலம் கிராமத்தில் ஸ்ரீ தரணீஸ்வர சுவாமி திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த இரண்டாம் தேதி புதன்கிழமை முதல் ஸ்ரீ கணபதி பூஜை, அனுக்ஞை, கணபதி ஹோமம், கோ பூஜை, வாஸ்து சாந்தி, நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தனபூஜை, மூர்த்தி ஹோமம், அங்குரார்ப்பணம், விசேஷ திரவியாதி உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை ஆறாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் விசேஷ திரவியாதி, யாத்ராதானம், தசதானம், மகாபூர்ணாகுதி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. காலை பத்து மணிக்கு விமான கோபுரம், மூலஸ்தானம், பரிவார மூர்த்திகளுக்கு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ சத்ய சந்திரசேகராந்திர சுவாமி சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகள் ஆகியோர் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. மதியம் அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை திருக்கல்யாணம் மற்றும் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தமிழரசன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணியில் உள்ள ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் சங்கர மட திருக்கோவிலில் ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை முதல் கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், மூர்த்தி ஹோமம், அஷ்டபந்தனம் சாற்றுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றது. இதன் பின்னர் மகாபூர்ணாகூதி, யாத்ராதானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. காலை ஏழு மணிக்கு விமான கோபுரம், மூலவர், ஆதிசங்கரர் உள்ளிட்டவைகளுக்கு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ சத்ய சந்திரசேகராந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகள் ஆகியோர் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
तस्य वामदेवतिः आपो देवता देवेभ्यः उत्तमं भवेत्। उपप्रियं प्रदेवानमाहुरेतम् अगन्मविद्या।